Hi friends, வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி புதினா சிப்ஸ் தான். இது செய்யறதுக்கு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தால் போதும், ஒரு 5 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். பட் இந்த ரெசிபியை நீங்கள் எங்கே சர்ச் பண்ணிங்கனாலுமே ப்ராப்பரான ஒரு ரெசிபியாக கிடைக்காது. கண்டிப்பாக நான் சொல்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இது செய்யறதுக்காக 2 உருளைக்கிழங்க தோலெல்லாம் சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இது மாதிரி நான் இப்போ கட் பண்ணியிருக்கிற மாதிரி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணின உருளைக்கிழங்கு எல்லாம் நம்ம நல்லா சூடாக இருக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் அதில் சேர்த்தி மூடி போட்டு நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம அப்படியே வச்சிடலாம். இந்த பொட்டேட்டோ ஸ்லைஸ் எல்லாம் சுடு தண்ணியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் வைக்கணும். பட் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்கவெல்லாம் வைக்கக்கூடாது, ஓவராக வந்து பாயில் ஆயிரும். இப்போ அதை அப்படியே சைடில் வச்சுட்டு இதுக்கான மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஜாரில் 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நல்லா ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்திக்கலாம். இந்த ரெசிபிக்கு மெயினாக ஃப்ளேவர் கொடுக்குறதே புதினா தான். அதனால் புதினா கொஞ்சம் அதிகமாக சேர்த்திட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்தி கொஞ்சம் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்திட்டு தண்ணியே விடாமல் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாம். பேஸ்ட் அடித்து எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த பொட்டேட்டோ ஸ்லைஸ் எல்லாமே நல்லா தண்ணியில் ஊறி இருக்கும். அதையுமே வந்து தண்ணி வடிச்சிட்டு நல்லா ட்ரையாக தண்ணி இல்லாமல் ஒரு பவுலில் வந்து சேர்த்திக்கலாம். அது கூடவே நம்ம அடித்து வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்திட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக அரிசி மாவு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்திக்கலாம். மெயினாக இந்த டிஷ்ஷுக்கு நம்ம வந்து உப்பே சேர்த்திருக்க மாட்டோம். அந்த உப்பை எப்போ சேர்த்துறதுங்கிறத இனி வர வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நம்ம மசாலா சேர்த்துன உடனேயே தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அந்த தண்ணி விடாமல் இருக்கிறதுக்காகத்தான் கார்ன்ஃப்ளவர் மாவும் நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு தான் அரிசி மாவும் வந்து நம்ம சேர்த்துறோம். இப்போ நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் எல்லாமே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அடிக்கடி வந்து கிளறக்கூடாது, நல்லா வந்து கிறிஸ்பியாக கிடைக்காது. அதனால் இடையில இடையில மட்டும் கிளறி விட்டுட்டு நல்லா கரெக்டாக கடைசி ஸ்டேஜ் ஆகும்போது நம்ம ஒரு பவுலில் கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் தண்ணி கலக்கி வச்சுக்கலாம். அதையும் வந்து சேர்த்திட்டோம்னா ஃபுல் பபிள்ஸும் அடங்கின உடனே இந்த சிப்ஸை வந்து எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஃப்ளேவர் வந்துட்டு கொஞ்சம் இந்த லேஸ் அது மாதிரி ஃப்ளேவர் இருக்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.